இந்தியாவில் விதவிதமான பாம்புகளை காண சிறந்த இடம் எது? குறிப்பிட்ட இந்த இடத்திற்கு செல்வது எப்படி? என்பது குறித்து இங்கு நாம் காணலாம். kerala வின் கண்ணூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் இந்த பரசினிக்கடவு பாம்பு பூங்கா, கருநாகம் துவங்கி மலைப்பாம்புகள் வரை என பல ரக பாம்புகளை ஒரே இடத்தில் காண ஏற்ற ஒரு இடம் ஆகும். chennai யின் கிண்டி தேசிய பூங்கா வளாகத்தை ஒட்டி இந்த chennai பாம்பு பண்ணை அமைந்துள்ளது. அரிய வகை நச்சு பாம்புகளில் துவங்கி நச்சற்ற சாதுவான பாம்புகள் வரை என முப்பது க்கும் மேற்பட்ட பாம்பு இனங்களை இங்கு காணலாம். மகாராஷ்டிரா மாநிலம் பூனே வில் அமைந்திருக்கும் ராஜீவ்காந்தி விலங்கியல் பூங்காவின் ஒரு பகுதியாக இந்த கட்ராஜ் பாம்பு பூங்கா அமைந்துள்ளது. தகவல்கள் படி இங்கு இருபத்திரண்டு வகையான பாம்பு இனங்களை காண முடியும். karnataka மாநிலம் சிமோகா மாவட்டத்தில் அமைந்திருக்கும் ஒரு சிறு கிராமம். மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் இந்த மலை நாடு, கருநாக பாம்புகள் நிறைந்திருக்கும் ஒரு காட்டு பகுதி ஆகும். மேற்கு வங்க மாநிலம் kolkataவின் ஹிந்துஸ்தான் பூங்காவில் அமைந்திருக்கும் இந்த பாம்பு பூங்கா ஆனது சுமார் இரண்டு ஏக்கர் அளவு பரந்து விரிந்துள்ள ஒரு பூங்கா ஆகும். karnataka மாநிலம் bengaluruவில் அமைந்திருக்கும் இந்த தேசிய பூங்காவில் பாம்புகளை பராமரிப்பதற்கு தனி பண்ணை உள்ளது. பாம்பு உள்ளிட்ட பல வகை ஊர்வனைகளை காண சிறந்த ஒரு இடமாக இது பார்க்கப்படுகிறது. karnataka மாநிலம் bengaluruவில் அமைந்திருக்கும் இந்த I V R U Indian Venom Research Institute ஆனது பாம்புகள் மற்றும் பாம்புக்கடி தொடர்பான ஆராய்ச்சிகளை நடத்தும் ஒரு இடம் ஆகும். இங்கு இருபத்து மூன்று வகை பாம்பினங்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பிட்ட இந்த பாம்பு பூங்கா மற்றும் ஆராய்ச்சி மையங்களில் கொடிய விஷம் கொண்ட பாம்புகள் பராமரிக்கப்பட்டு வரும் நிலையில், இங்கு செல்லும் போது தேவையான பாதுகாப்பு அம்சங்களுடன் செல்வது நல்லது.